அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். பாகிஸ்தானில் மழை வெள்ள இடர்பாடுகளில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 650ஆக உயர்வு. பாகிஸ்தானில் மழை வெள்ள இடர்பாடுகளில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 650ஆக உயர்வடைந்துள்ளது. மேலும் காயமடைந்தோரின் எண்ணிக்கை 905ஆக உயர்ந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பாகிஸ்தானின் வடக்கு மாகாணமான கைபர் பக்துன்வா மாகாணத்தின் பல மாவட்டங்களில் தொடர் மழை மற்றும் மேகவெடிப்பால் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கில் ஆகஸ்ட் 18ஆம் தேதி நிலவரப்படி 13 குழந்தைகள், 15க்கு மேற்பட்ட பெண்கள் உட்பட 307 பேர் உயிரிழந்திருப்பதான செய்திகள் வெளியாக இருந்தன. ஆனால் தற்போது மீட்புப் பணிகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வரும் சூழ்நிலையில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 650ஆக உயர்வடைந்திருப்பதாகவும் 1000க்கும் மேற்பட்டவர்கள் இடிபாடுகளுக்குள் சிக்கிக் கொண்டிருப்பதாகவும் அதிர்ச்சிகரமான செய்தி வெளியாகியுள்ளது. 80 வீடுகளுக்கு மேல் முழுமையாக சேதமடைந்துள்ள சூழ்நிலையில் இணைப்புச் சாலைகள், மேம்பாலங்கள் மழைநீரில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளது. அந்த பகுதிகளில் மீட்புக் குழுவினர் மாவட்ட நிர்வாகத்துடன் இணைந்து மீட்புப் பணிகளில் ஈடுபட்டு வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். மழை வெள்ள இடிபாடுகளில் சிக்கி கைபர் பக்துன்வாவில் 5340 வீடுகள் கடுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் 200க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பதாகவும் 250க்கும் மேற்பட்டோரை காணவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்தமாக மழை வெள்ள பாதிப்புகளினால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 1000ஐ கடக்கலாம் என அஞ்சப்படுவதாக மீட்பு பேரிடர் ஆணையம் தெரிவித்துள்ளது. 3500 பேர் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட நிலையில் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளதாக பாகிஸ்தான் பேரிடர் மீட்பு ஆணையம் தெரிவித்துள்ளது. காணாமல் போனவர்களை தேடும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. மீட்புப் பணிகளில் பாகிஸ்தான் இராணுவம், விமானப்படை, கடற்படை ஈடுபட்டு வருவதாக பாகிஸ்தான் அரசு தெரிவித்துள்ளது. கனடாவின் மிகப்பெரிய விமான நிறுவனமான ஏர் கனடா விமான நிலைய ஊழியர்கள் தொடர்ச்சியாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் விமான சேவைகள் ஒட்டுமொத்தமாக ஸ்தம்பிதமடைந்துள்ளது. ஊதிய உயர்வு, ஓய்வூதியம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி விமானிகள், விமான பணிப்பெண்கள், விமான நிலைய ஊழியர்கள் என சுமார் 10,000 பேர் வரை வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். இதனால் 600க்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டு ஏர் கனடா நிறுவனத்தின் விமான சேவை நிறுத்தப்பட்டது. அது மட்டுமின்றி விமான சேவை பாதிப்பால் சுமார் 1.3 லட்சம் பயணிகள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் பயணச்சீட்டை உறுதி செய்யாமல் விமான நிலையத்திற்கு பயணிகள் செல்ல வேண்டாம் என்று ஏர் கனடா அறிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட பயணிகளும் விமான நிறுவனத்தின் வலைத்தளம் அல்லது செயலி மூலமாக முழு கட்டணத்தையும் திரும்ப பெற்றுக் கொள்ளலாம் என கூறப்படுகின்றது. கனடாவில் மிகப்பெரிய அளவில் ஆரம்பிக்கப்பட்ட வேலை நிறுத்தம் தொடர்ச்சியாக இடம்பெற்றால் கனடாவின் பல விமான நிலையங்கள் முற்றாக செயலிழந்து சர்வதேச போக்குவரத்து பாதிக்கப்படலாம் என அஞ்சப்படுவதாக கனேடிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளது.
மியான்மரில் கிளர்ச்சியாளர்கள் மீது இராணுவம் நடத்திய வான்வெளி தாக்குதலில் 21 பேர் உயிரிழப்பு. இராணுவம் நடத்திய தாக்குதலை ஆயுதமேந்திய கிளர்ச்சி குழு உள்ளூர்வாசிகள் உறுதிப்படுத்தியுள்ளார்கள். மியான்மரில் கடந்த 2021 இராணுவம் ஆட்சியை கைப்பற்றியது. அப்போது ட்ரக்கன் பிராந்தியம் மோசமாக பாதிக்கப்பட்டது. அப்பகுதியைச் சேர்ந்த 7.4 லட்சம் ரோஹிங்கியா முஸ்லிம்கள் வெளிநாடுகளுக்கு அகதிகளாக அனுப்பப்பட்டார்கள். இதனைத் தொடர்ந்து இராணுவத்துக்கு எதிராக ஆயுதமேந்திய பழங்குடியின குழுக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இந்நிலையில் மொஹோக் நகரில் கிளர்ச்சியாளர்கள் தங்கியிருப்பதாக இராணுவத்திற்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து அப்பகுதியில் இராணுவம் நடத்திய வான்வெளி தாக்குதலில் கர்ப்பிணி பெண் உட்பட 21 பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். இராணுவம் நடத்திய தாக்குதலை ஆயுதமேந்திய கிளர்ச்சி குழு உள்ளூர்வாசிகள் உறுதிப்படுத்தியுள்ளார்கள். மேலும் பலர் படுகாயமடைந்துள்ளார்கள். அவர்கள் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதில் சிலர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருவதால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகின்றது. அமெரிக்காவின் நியூயார்க் மாகாணம் கிரவுன் ஹைட்ஸ் நகரில் பிரபல ஓட்டல் காணப்படுகின்றது. இந்த ஓட்டலில் நேற்றைய தினம் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் 3 பேர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் 8 பேர் வரை படுகாயமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓட்டலில் நேற்றைய தினம் 50க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்கள் உணவருந்திக் கொண்டிருந்த போது அங்கு துப்பாக்கிகளுடன் புகுந்த கும்பல் அங்கிருந்தவர்கள் மீது சரமாரியாக துப்பாக்கிச் சூட்டு நடத்தியது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் 3 பேர் ஸ்தலத்தில் உயிரிழந்த சூழ்நிலையில் 8 பேர் படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். போலீசார் படுகாயமடைந்தவர்களை மீட்டு மருத்துவ சிகிச்சை அளித்திருப்பதுடன் இந்த குற்ற கும்பல் குறித்து விசாரணை நடத்தி வருவதாக தெரிவித்துள்ளார்கள். உக்ரைன் அமெரிக்க ஜனாதிபதிகளிடையே இன்றைய நாள் விசேட சந்திப்பு. ஜெலன்ஸ்கிக்கு ஆதரவாக ஐரோப்பிய நாடுகளின் தலைவரும் ட்ரம்புடன் சந்திப்பதாக தகவல். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மற்றும் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி இடையே விசேட சந்திப்பு இன்றைய தினம் வெள்ளை மாளிகையில் நடைபெற உள்ளதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். ஐரோப்பிய தலைவர்களும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பில் கலந்து கொள்ள பிரான்ஸ் ஜனாதிபதி, ஜெர்மன் ஜனாதிபதி, பின்லாந்து ஜனாதிபதி மற்றும் இத்தாலிய பிரதமர் ஆகியோர் இன்றைய தினம் அமெரிக்கா வர உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்கிடையில் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் உர்சுலா வான் டெர் லேயன் மற்றும் நேட்டோ பொதுச் செயலாளர் மார்க் ருட்டோ ஆகியோரும் இதில் கலந்து கொள்ள உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. உயிரிழந்த குட்டியை பிரிய முடியாமல் பாசத்தால் தவித்த தாய் டல்பின் துபாயில் நடைபெற்ற மனதை உருக்கிய சம்பவம். இறந்த குட்டியை விட்டு பிரிய மனமில்லாமல் தாய் டால்பின் அதனை சுற்றி சுற்றி வந்த சம்பவம் மனதை உருக்குவதாக அமைந்திருப்பதாக இணையதளவாசிகள் பதிவிட்டுள்ளார்கள்.
ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் அபுதாபி சுற்றுச்சூழல் நிறுவனம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது, அபுதாபி அல் தப்ராவின் வடக்கு பகுதியில் சலாகா தீவு உள்ளது. இந்த தீவு பகுதியில் உள்ள கடலில் டொல்பின்கள் அதிகமாக காணப்படுகின்றன. சமீபத்தில் பெண் டொல்பின் குட்டி ஒன்றை ஈன்றது. இந்த குட்டி உடல்நலக்குறைவு காரணமாக உயிரிழந்தது. இதனால் அந்த தாய் மிகவும் சோகமடைந்தது. எனினும் என்ன காரணத்திற்காக அந்த குட்டி உயிரிழந்தது என்பது குறித்து முதற்கட்ட தகவல்கள் வெளியாகவில்லை. எனினும் இறந்த குட்டியை பிரிய மனமில்லாமல் தாய் டல்வின் அதனை சுற்றி சுற்றி வந்தது. இதனை அந்த வழியாக சென்றவர்கள் பார்வையிட்டதுடன் அந்த காட்சியை புகைப்படமாகவும் வீடியோவாகவும் எடுத்து சமூக வலைத்தளங்களில் உருக்கமாக பதிவிட்டுள்ளார்கள். இந்த காட்சி தற்போது வைரலாகி வருகின்றது. மேலும் உயிரிழந்த குட்டியை விட்டு பிரிய முடியாமல் தவித்த தாய் டல்பின் பாச போராட்டம் குறித்து பலரும் தங்களுடைய கருத்துக்களை இணையதளங்களில் சோகத்துடன் பகிர்ந்துள்ளார்கள். அபுதாபி சுற்றுச்சூழல் ஏஜென்சியின் தகவல்படி இந்திய பெருங்கடல் பகுதியில் அபுதாபி கடல் பகுதியிலேயே அதிகமான டால்பின்கள் காணப்படுகின்றன. எனவே பொதுமக்கள் கடல் பகுதியில் செல்லும் போது பிளாஸ்டிக் உட்பட குப்பைகளை வீசி செல்வதை தவிர்க்க வேண்டும். இது டால்பின்களின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியம் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஏமனில் கவுதிகளின் உடைய முக்கியமான உட்கட்டுமானங்களை இலக்கு வைத்து இஸ்ரேல் மிக கடுமையான தாக்குதல்களை நடத்தியுள்ள சூழ்நிலையில் அதற்கு பதிலடியாக கவுதிகள் ஏவுகணை தாக்குதலை இஸ்ரேலுக்குள் நடத்தியுள்ளார்கள். மத்திய இஸ்ரேல் மற்றும் ஜெருசலேம் பகுதிகளை நோக்கி கவுதிகள் ஏவுகணை தாக்குதலை நடத்தியதால் அங்கு சைரன்கள் ஒலிக்கவிடப்பட்டதுடன் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மக்கள் அவசர அவசரமாக தங்குமிடங்களுக்கு ஓடி சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய கடற்படை ஏமனின் தலைநகர் சனாவில் குண்டு வீசியதைத் தொடர்ந்து இந்த ஏவுகணை தாக்குதல் நடைபெற்றுள்ளது. காசா பகுதியில் பாலஸ்தீன படுகொலைக்கு எதிராக பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு எதிராக தங்களுடைய நடவடிக்கைகளை கவுதிகள் தொடர்ச்சியாக செய்வார்கள் என்று தெரிவித்த சூழ்நிலையில் ஏமனின் பல்வேறுபட்ட பகுதிகள் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலின் சில மணி நேரங்களின் பின்னர் கவுதிகள் மீண்டும் இஸ்ரேலுக்குள் ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருப்பது இஸ்ரேலை மிக பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. ஹமாசுடன் போர் நிறுத்தம் இல்லாததாலும் பணைய கைதிகள் ஒப்பந்தம் எதுவும் செய்யப்படாத சூழ்நிலையில் இஸ்ரேல் முழுவதும் நெதன்யாகுவுக்கு எதிராக மிக பெரும் கோபம் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான உடனடி ஒப்பந்தத்தை கோரி டெல் அவிவ் மற்றும் ஜெருசலேம் போன்ற நாட்டின் பல்வேறுபட்ட பகுதிகளில் ஆயிரக்கணக்கான மக்கள் வீதிக்கிறங்கி மிக பெரும் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்த போராட்டக்காரர்கள் அங்கு டயர்கள் மற்றும் பல்வேறுபட்ட சாதனங்களை தீ வைத்து கொளுத்தி மிகப்பெரிய அளவில் அந்த வழியால் சென்ற வாகனங்களை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இதன் காரணமாக பல மணி நேரங்கள் இஸ்ரேலின் பல பிரதான நெடுஞ்சாலைகள் முற்றாக ஸ்தம்பிதமடைந்தன. ஜெருசலேம் நகரம் ஏறக்குறைய முற்றுகையிடப்பட்டு அங்கு போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. இதனடுத்து அங்கு திரண்ட போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே பல பகுதிகளில் மோதல் வெடித்தது. இதில் போராட்டக்காரர்கள் மீது போலீசார் மிருகத்தனமாக தாக்குதல் நடத்தியதாக போராட்டத்தில் ஈடுபட்ட பல தரப்பினரும் குற்றம் சாட்டியிருப்பதுடன் 40க்கும் மேற்பட்ட போராட்டக்காரர்களை போலீசார் கைது செய்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது.
இஸ்ரேலிய ஜனாதிபதி ஐசக் ஹெர்சாக்கும் போராட்டங்களில் இணைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் நெதன்யாகுவுக்கு எதிரான போராட்டங்கள் தற்போது இஸ்ரேலில் தீவிரமடைந்திருப்பதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காலை பற்றி தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.